கணவன் மனைவிக்குள் சண்டை வர காரணம் இந்த வாஸ்து குறைபாடு தாங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை சரி பண்ணலாம். அப்படி சரி பண்ணுறது மூலமாக கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையும் சந்தோஷமும் அதிகமாக இருக்கும். தம்பதிகளுக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்படுது. அந்த வாஸ்து தோஷங்கள் அறிந்து அவற்றை தீர்த்தா பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி பந்தம் பலப்படுங்க. தம்பதிகள் பின்பற்ற வேண்டிய வாஸ்து குறிப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், உலோக படுக்கையில் தூங்குவதை தவிர்த்திடுங்க. ஏன்னா அது உங்களுக்கு உங்கள் துணைக்கும் பிரச்சனையை கொடுக்கும். இது உறவில் சச்சரவு, சண்டைகள் காரணமாக சச்சரவுகளுக்கு வழிவகுக்கும். இரண்டு சிறிய அளவிலான படுக்கைகளை விட ஒரு பெரிய அளவிலான ராஜா அல்லது ராணி அளவு படுக்கையை பயன்படுத்துறது நல்லது. அதே மாதிரி தம்பதிகள் படுக்கை அறை நீலம் இல்லைன்னா ஊதா நிறத்தில் இருப்பதை உறுதி செஞ்சுக்கோங்க. திறந்த வெளியும் இருக்க வேண்டும். விளக்குகளில் உள்ளே வாருங்க. இது திருமணமான தம்பதிகளுக்கிடையே மகிழ்ச்சியான எண்ணங்களை உருவாக்கும். மாஸ்டர் படுக்கைகளை வீட்டில் தென்மேற்கு பகுதியில் இருக்கணும். இது ஆண் ஆற்றலை சமன் செய்கிறது. ஒரு ஆணை ஒரு பெண்ணின் பக்கம் சாய்க்க வைக்கிறது. இதன் மூலம் இருவரும் இடையே காதல் அதிகரிக்கும். சமையலறை தென்கிழக்கு திசையில் இருக்கணும். இது இரு கூட்டாளிகளையும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நிலையானதாக வைக்கிறது. சமையலறை தென்கிழக்கு திசையில் இருந்தால் தம்பதிகளுக்கிடையே சண்டை சச்சரவுகள் இருக்காது. பந்தம் பலப்படும். மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்கான வாஸ்து குறிப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதிதாக திருமணமான தம்பதிகள் தென்கிழக்கு பார்த்த அறையில் தங்கக்கூடாது. இது உறவுக்கு தீங்கு விளைவிக்கும். படுக்கை அறையில் வெளிர் நிறங்களை மட்டும்தான் பயன்படுத்தணும். அறையை சுத்தமாக வச்சுருங்க. விஷயங்கள் குழப்பமாக இருந்தால் வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கும். வீட்டில் தலைவரின் அறை தென்மேற்கு திசையில் இருக்க வேண்டும். அத்தகைய அறையில் வாழ்வது உறவுகளுக்கு நல்லது. உறங்கும் படுக்கை மரத்தால் செய்யப்பட வேணும். சதுரமாகவும் இருக்க வேண்டும். உறங்கும் போது தலை தெற்கு நோக்கியும் கால்கள் வடக்கு நோக்கியும் இருக்க வேண்டும். இந்த நிலை உறவுக்கு ஏற்றதாக கருதப்படுது. திருமணமான தம்பதியர் தங்களுக்கு நகைகளை ஒரே இடத்தில் வைக்க வேண்டும். உங்கள் படுக்கையறையில் டிவி இல்லைன்னா கணினி வைக்க வேண்டாம். தூங்கும் படுக்கையும் அப்படியே இருக்கணும். இரண்டும் சிறிய படுக்கைகளை ஒரே பெரிய படுக்கையாக பயன்படுத்த வேண்டாம். படுக்கையை தெற்கு இல்லைன்னா தென்மேற்கு திசையில் மட்டும்தான் வைக்கணும். இறந்தவங்களோட படங்களை படுக்கை அறையில் வைக்க வேணாம். வாஸ்துப்படி இதை செய்யாதீங்க. தூங்கும்போது கணவன் மனைவியோட முகம் தெரியும் வகையில் அறையில் கண்ணாடி வைக்கிறது உறவுக்கு நல்லதல்ல. வேறு இடத்தில் வைக்க முடியாவிட்டால் தூங்கும்போது டவலால் அந்த கண்ணாடியை மூடி விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.